Hi friends, வணக்கம். Welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் ரொம்பவே பர்ஃபெக்டாக பஞ்சு போல் மெத்துன்னு வாழைக்காய் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பட் பர்ஃபெக்டாக வர்றதுக்கு சில சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்குமே டீ கடையில் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி வீட்டிலேயே செய்யலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு நான் ஒரு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான நாட்டு வாழைக்காயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பஜ்ஜிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட 2 நுனி பகுதியையும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த வாழைக்காயோட தோலை வந்து இந்த மாதிரி பீலர் வச்சு சீவி எடுத்துடலாம். வாழைக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைக்காயை எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். கொஞ்சம் லேசாக பழுக்க ஆரம்பிச்சது அப்படின்னா பஜ்ஜி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ 2 வாழைக்காயோட தோலையும் சீவியாச்சு. இப்போ இதை வந்து மெல்லிசாக வந்து நான் கத்தியை வச்சு ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த வாழைக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சின்னதாக வேணும் அப்படின்னா நீங்கள் பாதியாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். பட் வாழைக்காயோட ஷேப் அப்படியே தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் மேலேருந்து இப்படி கீழே வரைக்கும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மெல்லிசா ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சாச்சு. இதே மாதிரி 2 வாழைக்காயும் ஃபுல்லாக பஜ்ஜி போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. பஜ்ஜி மாவுக்கு வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாத்தூள்லாம் வந்து உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்க்குறேன். இட்லி மாவு சேர்த்தோம்னா அந்த பஜ்ஜி வந்து நல்லா மெத்து மெத்துன்னு நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கணும். அதனால தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. நம்ம பஜ்ஜி முக்கி எடுத்து போடுற அளவுக்கு திக்னஸில் இருக்கணும் மாவு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. மாவோட திக்னஸும் இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா வாழைக்கால ஒட்டாது. இப்போ பஜ்ஜி போடுறதுக்கு முன்னாடி மட்டும் ஒரே ஒரு சிட்டிகை, ஒரு பிஞ்ச் மட்டும் சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வாழைக்காயை எடுத்து 2 பக்கமும் நல்லா அந்த மாவு வந்து நல்லா ஒட்டிக்கணும். மாவோட திக்னஸ் இந்த அளவுக்கு இருந்தால் தான் வாழைக்கால அந்த 2 பக்கமுமே வந்து மாவு நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து மாவுல 2 பக்கமும் நல்லா முக்கி எடுத்து சூடான எண்ணெயில வந்து போட்டுடலாம்.
எண்ணெய் வந்து மிதமான தீயில வச்சு ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். பாருங்க எப்படி உப்பி வந்திருக்குன்னு. மாவோட திக்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டான அளவில் மாவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி நம்மளுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. எடுத்துடலாம். நல்லா புசு புசுன்னு சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே மாதிரியே எல்லா பஜ்ஜியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். இது நல்ல மழை பெய்கிற டயத்தில் ஒரு தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்ற கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.